கொடுத்து விடுவார்கள். அந்த புஷ்பத்தை எடுத்து கொண்டு போய் மிக பத்திரமாக ஜாக்கிரதையாக, உங்களுக்கு வேலை நல்ல வேலை கிடைக்க வேண்டும், வெளிநாட்டில் இருப்பவர்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும், நானும் வெளிநாடு போய் வேலை பார்க்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருப்பவர்கள் தனது பிள்ளைகள் குழந்தைகள் வெளிநாட்டில் வேலை பார்த்து நல்ல விதமாக திரும்பி வர வேண்டும் என்று நினைப்பவர்கள் இதற்கு நிர்மாலிய புஷ்பம் என்று சொல்வார்கள். இதை இந்த 5 கோயில்களிலும் எங்கு கிடைத்தாலும் எடுத்துக்கொண்டு போய் குழந்தைகளை கடலில் இறக்காதீர்கள். பெரியவர்கள் கரையில் மிக பாதுகாப்பாக நின்று சமுத்திர பகவானை போற்றி சமுத்திர தேவதாயே நமகா அப்படி என்று அந்த கடலில் விடுங்கள். உடனடியாக வேலையே இல்லாதவர்களுக்கு உடனடியாக சொல்வார்களே, 24 நிமிடங்களில் ஒரு நாளைக்குள் நல்ல செய்தி வரும். உயர் பதவியில் உள்ளவர்களுக்கு வேலை மேலும் உயர்ந்த நிலை, சொந்த வீடு வாசல் ஒன்றுக்கு இரண்டாக, இப்படி பல உயர்ந்த நிலையிலே தலைவர் பொறுப்பில் உள்ள